வணக்கம். செல்வகுமாரின் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை 2025 செப்டம்பர் 15 திங்கட்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. இந்த 4 மாவட்டங்கள்லையும் இன்று முதல் 19ஆம் தேதி வரைக்கும் மாலை இரவிலே கனமழை பொழிவு காத்திருக்கிறது. இடி மின்னலுடன் காற்றுடன் மழைப்பொழிவு காத்திருக்கிறது. இதுல பெரிதாக மாற்றம் இருக்க வாய்ப்பில்லை. எப்படி, எந்த நாளில் எங்கே மழை என்பதை இதில் விரிவாக பார்ப்போம். இன்றைக்கு 15ஆம் தேதி மாலை இரவிலே ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடக்கம். அதாவது சுமார் ஒரு 8 மணி அளவிலே திருப்பத்தூர் மாவட்டத்தில் சற்று பரவலாக ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடக்கம். இன்று நள்ளிரவிலே முழுமையான இந்த மாவட்டங்களிலே திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களில், அதுவும் குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டத்திலையும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை ஒட்டிய ஒட்டுமொத்த திருவண்ணாமலை மாவட்டம் தொடங்கி வேலூர் மாவட்டம் வரைக்கும், ராணிப்பேட்டை மாவட்டம் வரைக்கும், திருவள்ளூர், திருவண்ணாமலை மாவட்டம் மற்றும் தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டத்தை தெற்கு பகுதி திருவண்ணாமலை மாவட்டத்தை மையமாக வைத்து முதலிலே நல்ல மழைப்பொழிவு இன்றைக்கு நள்ளிரவிலே தொடக்கம். பிறகு இந்த மழைப்பொழிவு நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை வரை ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி பொழியும். பொழுது விடிந்ததும் இறுதியில் திருவண்ணாமலை தலைநகர் பகுதியில் பெய்து இறுதியில் விலகும். பிறகு இப்படிப்பட்ட மழைப்பொழிவு பெய்வதற்கான காரணம் வடமேற்கு வெப்பக்காற்று குவிதல், வெப்ப நீராவி குவிதல், வங்கக்கடலிலிருந்து கிழக்கு காற்று வந்து மழைப்பொழிவை ஏற்படுத்தும். பிறகு படிப்படியாக மழைப்பொழிவு பொழுது விடிந்ததும் விலகினாலும் 16ஆம் தேதி நாளை மாலையே மழைப்பொழிவு தொடக்கம். நாளை மாலை எங்கெங்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கணும் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மற்றும் காஞ்சிபுரத்தை மாவட்டத்தை ஒட்டியுள்ள திருவண்ணாமலை மாவட்டம் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நல்ல மழைப்பொழிவை தொடுக்கும். பிறகு படிப்படியாக அனைத்து இந்த 4 மாவட்டத்திலுமே மழைப்பொழிவு தீவிரமடையும். நள்ளிரவுக்குள் முன்னிரவிலே 15ஆம் தேதி இரவு பெய்த மழைப்பொழிவின் பரப்பை காட்டிலும் 16ஆம் தேதி நாளை இரவு பெய்யக்கூடிய பரப்பு கண்டிப்பாக கூடுதலாக இருக்கும். நாளைய மழை இந்த 4 மாவட்டத்திலுமே பரவலாக கனமழை இருக்கும். 16ஆம் தேதி திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இரண்டாவது நாளாக திருவண்ணாமலையில் கனமழை பொழிவை கொடுக்கும் நாளை 16ஆம் தேதி. 16ஆம் தேதி நள்ளிரவு வரை இந்த மழைப்பொழிவு நீடிக்கும். வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை, திருப்பத்தூர் இந்த 4 மாவட்டத்திலும் எதையும் குறைச்சி ஒப்பிடுறதுக்கு இல்லை. 4மே கனமழை தான். ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் அடுத்தடுத்த மணி நேரங்களிலே ஆங்காங்கே நகர்ந்து ஒதுக்கி இருக்கக்கூடிய இடமும் கனமழை பொழிவை கொடுக்கும். இந்த 4 நாட்களில் 15 இரவு, 16 இரவு, 17 இரவு, 18 இரவு, இந்த 4 நாட்களுமே மழைப்பொழிவு உண்டு, கனமழை பொழிவாக.
இது 16 விட 17 இன்னும் கூடுதல் மழைப்பொழிவு தருகிறது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் தான் கொஞ்சம் 4 மாவட்டத்தில் நம்பர் 1 திருவண்ணாமலை, அடுத்தது தான் பாக்கி 3 மாவட்டமாக இருக்கும். அதுலேயும் குறைத்து மதிப்பிட முடியாது. அதுலேயும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டையும் அதில் ஒரு 10, 15, 10 சென்டிமீட்டர் வரைக்கும் கூட சில இடங்களில் பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக இந்த மேக வெடிப்பு மழை என்று சொல்லக்கூடிய 10 சென்டிமீட்டர் மழை ஒரு மணி நேரத்தில் பெய்வதற்கும் வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பாக மழை பொழிவின் பொழுது இடிமின்னல் கூடுதலாக இருக்கும். இந்த 4 மாவட்டத்தை எதையுமே குறைச்சி மதிப்பிட முடியாது. அது ஆம்பூராக இருந்தாலும் சரி, அது கிருஷ்ணகிரி மாவட்ட எல்லை பகுதியாக இருந்தாலும் சரி, ஆந்திர எல்லையோரமாக இருந்தாலும் சரி, அப்படியே திருவண்ணாமலை மாவட்டத்தின் பகுதியாக இருந்தாலும் சரி, இந்த 4 மாவட்டத்திலுமே பரவலாகவே கனமழை பொழிவு காத்திருக்கு. 15 இரவு, 16 இரவு, 17 இரவு, 18 இரவு. 17 இரவை காட்டிலும் 18 இரவு இன்னும் கூடுதல் பரப்பில் பெய்வதற்கு தான் வாய்ப்பு இருக்கு. 18ஆம் இது காரணம் ஏன் இவ்வளவு மழை 3-4 நாட்களும் பொழிகிறது என்றால், வடமேற்கு வெப்ப நீராவி காற்று தமிழ்நாட்டிலே வந்து குவிய போகிறது. ஏற்கனவே கடந்த 15 நாட்களுக்கு முன்பு இதன் படத்தை நாம் வரைந்து கொண்டே இருந்தோம். வடமேற்கிலிருந்து ஒரு காற்று குவிதல் தமிழ்நாட்டின் மாவட்டங்கள் வழியாக வங்கக்கடலில் இறங்கி, அப்படியே வங்கக்கடலில் இறங்கும் பொழுது தென் மாவட்டங்கள் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் வடமேற்கு மாநிலங்களிலிருந்து பாகிஸ்தான் எல்லையோர பகுதியிலிருந்து குளிர் நீராவியாக வருவது வெப்பமடைந்து மேலடுக்கில் வெப்பத்தை வெப்ப நீராவியாக சுமந்து வருவது மேற்கு காற்று கிழக்கு காற்று சந்திப்பை ஏற்படுத்தி குளிர்வித்து மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதுதான் இந்த ஆய்வறிக்கை. ஆக இந்த 15ஆம் தேதி இரவை காட்டிலும் 16ஆம் தேதி, 17ஆம் தேதி, 18ஆம் தேதி இரவு கூடுதல் மழை. இந்த 16, 18 விட 17, 16 2 நாளும், 16, 17 2 நாளும் பரவலான மழைப்பொழிவு. சில நாட்கள் விடிய விடிய கூட பெய்யும். அதாவது விடிய விடியன்னா ஒரு 4-5 மணி நேரம் கூட பெய்ய வாய்ப்பு இருக்கு. விடியும் வரை கூட சில இடங்களில் தூறல் இருக்கும், குழப்பமான வானிலை எல்லாமே இருந்து கொண்டே இருக்கும். நல்ல மழை காத்திருக்கிறது. இந்த மழைப்பொழிவிற்கு அடுத்தபடியாக 20ஆம் தேதிக்கு பிறகும் மழைப்பொழிவு இருந்து கொண்டு தான் இருக்கும். ஆந்திர எல்லையோரத்தில் பெய்யும் இடத்துல வலுத்த மழை இருக்கும், ஒதுக்குதல் இருக்கும். ஆனால் இந்த இப்போ இருக்கக்கூடிய மழை அளவு இருக்காது. இப்போ 15 இரவு, 16 இரவு, 17 இரவு, 18 இரவு மிகச்சிறப்பான மழைப்பொழிவு இருக்கிறது. ஆனால் 17, 16 மாலையே தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு மழை. சில நாள் மதியமே தொடங்கிடும் மழைப்பொழிவு என்பதை தான் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இந்த மாத இறுதியில் மீண்டும் அடுத்த நிகழ்வு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. அக்டோபர் மாதம் முதல் வாரம் மற்றும் இரண்டாவது வாரத்தில் 2 நிகழ்வு இருக்கு. 5ஆம் தேதி வாக்கில் ஒரு நிகழ்வு, 12ஆம் தேதி 10ஆம் தேதி வாக்கில் ஒரு நிகழ்வு என்று 2 நிகழ்வுகள். அதுவும் தென்மேற்கு பருவமழை நிகழ்வு. தென்மேற்கு பருவமழை மழைப்பொழிவு புள்ளி விவரம் செப்டம்பர் 30 நிறைவடைந்தாலும் அக்டோபர் முன் 15 தேதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தொடரும். நல்ல மழைப்பொழிவு அக்டோபர் மாதம் முன் 15 தேதிகளில் 2 நிகழ்வால் இருக்கிறது. ஆந்திர பிரதேசம் கரை கடக்கக்கூடிய அந்த நிகழ்வு தென்மேற்கு பருவமழை நிகழ்வு என்பதனால ஆந்திர எல்லையோர மாவட்டங்களாகிய திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் வட உள் மாவட்டம் திருவண்ணாமலைக்கு சிறப்பானதொரு மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதில் மாற்றம் இல்லை. வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்க. வானிலை அறிந்து விவசாயம் செய்திட வேண்டும். ஏற்கனவே வடகிழக்கு பருவமழை குறித்த ஆய்வறிக்கையும் உங்களுக்கு சமர்ப்பித்திருக்கிறேன். இந்த 4 மாவட்டத்திலையும் வடகிழக்கு பருவமழை மிகச்சிறப்பாக இருக்கும். இந்த ஆண்டு எந்த நிகழ்வு வந்தாலும் கரை கடந்து உள்ளே ஆணித்தனமாக உள்ளே பயணிக்கும். அது காற்று குவிதலை உள்ளேயும் ஏற்படுத்தும். நல்ல மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும் என்பதுதான் இந்த ஆண்டோடு வடகிழக்கு பருவமழையோட ஆய்வறிக்கை என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இந்த அறிவிக்கப்பட்ட இந்த 4 மாவட்டத்திலையும் சிறப்பானதொரு மழைப்பொழிவு வரக்கூடிய 4 நாட்களில் கொடுக்க போகிறது. பெரும்பாலும் மாலை இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரமாக இருந்தாலும் சில நாள் மதியமே தொடங்கலாம், சில நாள் மாலை தொடங்கும். கண்டிப்பாக எல்லா நாளும் இரவு நேர மழைப்பொழிவு உண்டு, உண்டு, உண்டு. மேலும் வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு தமிழ்நாட்டிலே பொங்கல் வரை, பொங்கலையும் தாண்டி ஜனவரி 26 வரையும், ஜனவரி இறுதி வரை தொடர இருக்கிறது. ஆனால் இந்த மாவட்டத்தில் பனிப்பொழிவு வந்தாலும் நிகழ்வு வரும்பொழுது மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் அக்டோபர் பின் 15 தேதி, நவம்பர், டிசம்பர் 2 மாதம், 2.5 மாதத்தில் மிகச்சிறப்பான மழைப்பொழிவை கொடுத்து விட்டு தான் வடகிழக்கு பருவமழையானது தென் மாவட்டங்களுக்கு தீவிரப்படுத்தும், கடலோர மாவட்டங்களுக்கு தீவிரப்படுத்தும். ஆனால் இந்த மாவட்டங்களில் கண்டிப்பாக நவம்பர், டிசம்பர் நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கிறது என்பதை தான் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன். அதாவது விவசாயத்துக்கு பற்றாக்குறை என்ற மழைப்பொழிவுக்கு வாய்ப்பே இல்லை. மழைப்பொழிவு அதிகத்தால் தான் கொஞ்சம் பிரச்சனை இருக்குமே தவிர பற்றாக்குறைக்கு வாய்ப்பு இல்லவே இல்லை. கடந்த ஆண்டெல்லாம் நிறைய மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. இந்த ஆண்டும் வடிகால் வாய்க்கால்கள் எல்லாம் சரி செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மழைப்பொழிவிற்கு அதிலிருந்து நாம் அதாவது வடிகால் வாய்க்காலை சீர்திருத்தினால் அதிக மழைப்பொழிவு இருக்கும் பொழுது வடிய வைத்தல் போன்ற பகுதிகளுக்கு நாம் முன்னெச்சரிக்கையுடன் இருப்பது தான் தற்பொழுது கட்டாயம். அதே நேரத்தில் மழைநீரை சேகரிக்கவும் வேண்டும். மழைநீரை சேகரித்து தேவைப்படும் பொழுது பயன்படுத்துவதற்கு நாம் எப்பொழுதுமே பண்ணை குட்டை போன்றவற்றை தயார்படுத்தி ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய தினசரி சொல்லக்கூடிய அறிக்கையினுடைய இது சிறப்பம்சமாகும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.